ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இரவு முழுவதும் எதையும் சாப்பிடாம இருப்பதால நம்முடைய உடல்கள் வளர்சிதை மாற்றத்தையும் அடுத்த நாளுக்கான ஆற்றல் நிலைகளையும் தொடங்க சரியான எரிபொருள் தேவைப்படுவதால காலையில நம்ம என்ன சாப்பிடுகிறோம் என்பதுல மிகவும் கவனமா இருக்க வேண்டும். ஒரு சில உணவுகளை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அவை செரிமான பிரச்சனை, வீக்கம், அசௌகரியங்களை ஏற்படுத்தும். வெறும் வயிற்றில் அமிலத்தன்மை நிறைந்த உணவுகளை சாப்பிடும் பொழுது அது வயிற்று புறணியை எரிச்சலடைய செய்து சாப்பிடும் பொழுது அமிலத்தன்மைக்கு வழிவகுக்கும். புரதம், ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் நார்ச்சத்து ஆகியவற்றை உள்ளடக்கிய சமச்சீர் காலை உணவை உட்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கவும், கவனத்தை மேம்படுத்தவும், ஆற்றலை கொடுக்கவும் உதவுது. நம்ம காலையில வெறும் வயிற்றுல வெதுவெதுப்பான எலுமிச்சை தண்ணீரை குடிக்கலாம். வெதுவெதுப்பான எலுமிச்சை தண்ணீர் வெறும் வயிற்றுல குடிப்பது உங்களுடைய வளர்சிதை மாற்றத்தை தொடங்கவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவும். ஓட்ஸ்ல அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. மேலும் இது காலையில நம்ம சாப்பிட்டோம்னா வயிறு நிரம்பிய உணவை தரும். முட்டை காலையில சாப்பிடலாம். முட்டையில புரதம் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது ஒரு நிறைவான உணவு, நல்ல சத்துள்ள உணவு. காலையில சாப்பிடுவது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். Green tea. Green tea anti ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் கொழுப்பை எரிக்கவும் உதவும். பெர்ரி. பெர்ரியில கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால அது உடல் எடையை பராமரிக்க சிறப்பாக அமையுது. பாதாம். பாதாம் பருப்புகள் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்தது. புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகம் காணப்படுது. இது நம்ம காலையில சாப்பிடும் பொழுது உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். சியா விதைகள். சியா விதைகள் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்தது. இது நமக்கு ஊட்டச்சத்து நிறைந்த காலை உணவா மாறுது. தவிர்க்க வேண்டிய உணவுகள்ல காஃபி. வெறும் வயிற்றுல காஃபி குடிப்பது வயிற்றுல அமில உற்பத்தியை அதிகரிக்கும், அசௌகரியத்தையும் ஏற்படுத்தும். காரமான உணவுகள். காரமான உணவுகள் வயிற்று புறணியை எரிச்சலடைய செய்து அஜீரணத்தை ஏற்படுத்தும். கார்பனேற்றப்பட்ட பானங்கள். கார்பனேற்றப்பட்ட பானங்கள் வாயுவை அதிகரிக்கும். குறிப்பா இதை வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது. சர்க்கரை நிறைந்த உணவுகள். சர்க்கரை நிறைந்த உணவுகள் இரத்த சர்க்கரை அளவை விரைவாக அதிகரிக்கும். வறுத்த உணவுகள். பொரித்த உணவுகள் ஆரோக்கியமற்ற கொழுப்புகள் அதிகமாக உள்ளது. இதை வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது அஜீரண பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால இந்த உணவுகளை சாப்பிடுவதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என சொல்றாங்க.